ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஐந்து நாடுகள் பயணத்தின் நிறைவாக இன்று நமீபியா சென்றடைந்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு நெட்டும்போ நந்தி நைத்வாவுடன் இருதரப்பு பேச்சு நடத்துகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா உலகின் சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுத்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இணைய வர்த்தக தள செயல்பாடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தீவிரவாத அமைப்புகளின் நிதி செயல்பாடுகளை கண்காணித்து வரும் நிதி கண்காணிப்பு அமைப்பு கூறியுள்ளது. காசாவில் உள்ள பிணைக் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, தியா சிட்டேல் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஐந்து நாடுகள் பயணத்தின் நிறைவாக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று நமீபியா சென்றடைந்தார். அதிபர் திரு நெட்டும்போ நண்டி நைத்வா அழைப்பின் பேரில் நமீபியா சென்ற பிரதமருக்கு விண்ட்ஹோக்கில் அந்நாட்டு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவின் மதிப்புமிக்க மற்றும் நம்பிக்கைக்குரிய ஆப்பிரிக்க நட்புறவு நாடாக நமீபியா திகழ்வதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இந்தியா நமீபியா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து மேற்கொள்ளவிருக்கும் பேச்சுவார்த்தையை தாம் ஆவலோடு எதிர்நோக்கியிருப்பதாக கூறியுள்ளார். நமீபியா நாட்டுக்கு செல்லும் மூன்றாவது இந்திய பிரதமர் என்ற பெருமையை திரு நரேந்திர மோடி பெற்றுள்ளார். இந்த பயணத்தின்போது அதிபர் திரு நெட்டும்போ நந்தி நைத்வாவுடன் அவர் பேச்சு நடத்துகிறார். பின்னர் நமீபியா நாட்டின் முதல் அதிபரான மறைந்த டாக்டர் சாம் நுஜோமா நினைவிடத்தில் திரு நரேந்திர மோடி மரியாதை செலுத்துகிறார். இதனைத் தொடர்ந்து நமீபியா நாட்டு நாடாளுமன்றத்தில் பிரதமர் உரையாற்றுகிறார். பிரேசில் நாட்டின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா உலகின் சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேச உணர்வை இளையோரிடையே ஆழமாக விதைக்கின்ற அமைப்பாக அது திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இயற்கை பேரிடர்களின் போது பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை இந்த அமைப்பில் உள்ள தன்னார்வலர்கள் மேற்கொண்டு வருவதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் நடத்தப்பட்ட இருவேறு தீவிரவாத தாக்குதலில் இணைய வர்த்தக தளங்கள் மூலமாக பெறப்பட்ட பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக உலக அளவில் தீவிரவாத அமைப்புகளின் நிதி செயல்பாடுகளை கண்காணித்து வரும் நிதி கண்காணிப்பு அமைப்பு கூறியுள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் கோரக்நாத்தில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் குறித்த விசாரணையில் இது தெரியவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்கள், தகவல் செயலிகள், நிதி திரட்டுவதற்கான இணையதளங்கள் உள்ளிட்டவை தீவிரவாத செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த 6 நாட்களில் 1,11,000 பேர் அமர்நாத் பனி லிங்கத்தை தரிசித்துள்ளதாக ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார். பஹல்காம் மற்றும் பல்தால் வழித்தடங்கள் மூலமாக யாத்ரீகர்கள் சுமூகமாக பயணம் மேற்கொண்டு வருவதாகவும் இனிவரும் நாட்களில் யாத்ரீகர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் திரு மனோஜ் சின்ஹா தமது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். ஜம்முவிலிருந்து இன்று 7,579 பயணிகள் அமர்நாத் யாத்திரை புறப்பட்டதாக அமர்நாத் ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் ஆற்றுப்பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். ஆனந்த் மற்றும் வதோதரா மாவட்டங்களை இணைக்கும் கம்பீரா முஜ்பூர் இணைப்பு பாலம் இன்று காலை இடிந்து விழுந்ததில் அவ்வழியே பயணித்த வாகனங்கள் ஆற்றில் விழுந்து இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்தோர் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மாணவர்கள் நம்பிக்கையும் சமூக அக்கறையும் கொண்டவர்களாக திகழ்வது அவசியம் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சியில் கல்லூரி ஒன்றில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
உயர்ந்த சிந்தனையாளர்களோட தொலைநோக்கு பார்வையை செயல் வடிவமாக்க போறவங்க மாணவர்களாக நீங்க தான். மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய நிலையான சொத்து. அதோட பல்வேறு திறமைகள் கொண்டவர்களாக நம்பிக்கையும் சமூக அக்கறையும் நிறைஞ்சவங்களாக வளரணும். வளர்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனாலதான் ஏராளமான கோல்டு மெடல்ஸ் இந்த காலேஜை தேடி வந்துகிட்டு இருக்கு. தரமான கல்வியை கொடுக்கறதால இங்கே நிகழ்த்தப்பட்ட பல ஆய்வுகள் உலகத்தரம் வாய்ந்ததா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுடைய பல கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை கிடைச்சிருக்கு.
பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் மன உறுதியை பேணும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக கோவை மண்டல காவல்துறை தலைவர் திரு செந்தில்குமார் தெரிவித்தார்.
சேலம் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் பள்ளி குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சுமார் 2000 குழந்தைகளுக்கு அந்த தற்காப்பு கலை சொல்லிக் கொடுத்து ஏற்பாடு பண்ணி அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கணினிசார் குற்றங்கள், இது எல்லாமே சமுதாயத்துக்கு கேடு உண்டாக்கக்கூடியது. அதுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும், பள்ளி குழந்தைகளுக்கு வேணும், கல்லூரி குழந்தைகளுக்கு வேணும். இதை பரப்புவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு.
காசாவில் உள்ள பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் ராணுவ மற்றும் அரசியல் செயல்பாடுகளை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்கா உறுதியான நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக அவர் கூறினார். அதிபராக திரு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு மூன்றாவது முறையாக அமெரிக்கா சென்றுள்ள திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்பாகவும் இந்த சந்திப்பின்போது விவாதித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 109ஆக அதிகரித்துள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கு தொடர்பான சம்பவங்களில் 160 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. மகாராஷ்டிராவின் கிழக்கு விதர்பா பகுதியில் உள்ள மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் மற்றும் சுரங்கப்பாதைகளில் வெள்ளநீர் சூழ்ந்துள்ளதாகவும் ஆறுகளில் நீர்வரத்து அதிகம் இருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அங்குள்ள நாக்பூர் மற்றும் வார்தா மாவட்டங்களில் இன்று கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதையடுத்து அம்மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை வெள்ளத்தால் பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, தியா சிட்டேல் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 8-11, 11-8, 11-6, 11-7 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் ஜுன் சங், ஜப்பானின் சட்சுகி ஓடோ இணையை வென்றது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான மகளிர் நான்காவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. மான்செஸ்டரில் இப்போட்டி இரவு 11 மணிக்கு தொடங்குகிறது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷினேஸ்வர் சுரேஷ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிதின்குமார் சின்ஹா, பிரஜ்வால் தேவ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆசிய இளையோர் பளு தூக்குதல் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது. அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு 94 கிலோ எடைப்பிரிவில் பவ் சௌத்ரி இப்பதக்கத்தை கைப்பற்றினார். நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் ஹாக்கி தொடரின் முதல் ஆட்டத்தில் இந்தியா ஏ அணி 6-1 என்ற கோல் கணக்கில் அயர்லாந்தை வென்றது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் அலைஸ் ரோப் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஐந்து நாடுகள் பயணத்தின் நிறைவாக இன்று நமீபியா சென்றடைந்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு நெட்டும்போ நந்தி நைத்வாவுடன் இருதரப்பு பேச்சு நடத்துகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா உலகின் சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுத்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல்களில் இணைய வர்த்தக தள செயல்பாடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தீவிரவாத அமைப்புகளின் நிதி செயல்பாடுகளை கண்காணித்து வரும் நிதி கண்காணிப்பு அமைப்பு கூறியுள்ளது. காசாவில் உள்ள பிணைக் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, தியா சிட்டேல் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.